சரி, வணக்கம். வணக்கம். என்ன பேர் உங்களுக்கு? சசிகுமார். சசிகுமார் அண்ணாக்கு இன்றைக்கு 43வது பர்த்டே வந்து கேள்விப்பட்டேன். எல்லாம் சரியா சொல்றாங்க. அதுதான் அந்த வந்து சிரிப்பேன்னு. சரி, உங்களுக்கு யாரோ நிறைய பரிசுகள் கொடுக்கட்டாமன்னு சொல்லி அனுப்பி வச்சிருக்கிறாங்க. உண்மைக்கும் இது வந்து வீட்டுல கொடுக்க சொல்லி தான் வந்தது இந்த ஓட. ஆனா வீட்டுல நீங்கள் விடிய காலமே வலிக்கிட்டுருவீங்கள் என்ற காரணத்தால இன்றைக்கு இங்க வந்து உங்களை கோட்ஸ் அடியில பிடிக்கணும்னு பிடிச்சிருக்கிறோம் தேடி. சரி, ஆனா குடும்பத்தாரோட சேர்த்து வச்சு உங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டவங்க ஒவ்வொரு கிஃப்டா கொடுக்குறோம் உங்களுக்கு. முதல்ல வாங்கி கொள்ளுங்க, நான் பிறகு மிச்சத்தை சொல்றேன். ஹாப்பி பர்த்டே. உங்களுக்கு முதலாவது இனிப்போட இந்த பிறந்த நாள் ஆரம்பிக்கணும்னு சொல்லி அழகா ஒரு சாக்லேட் பொக்கே வந்து கொடுத்துருக்கணும். சரி, சும்மா அப்படியே வாங்கிக்கலே யாரா இருக்கும்னு சும்மா யோசிச்சு சொல்லுங்க பாபா.
தனுஷிகா தான் இருக்கலாம்.
தனுஷிகா யாரு?
மருமகள்.
மருமகள் எங்க இருக்கிறாங்க? நியூசிலாந்துல. அவங்க டக்குன்னு கேட்ட கையோட தனுஷிகா மருமகள் என்ற பேர்.
ரெண்டு பேருமே.
தனுஷிகா சங்கீர்த்தன். சங்கீர்த்தன் யாரு?
மருமகள்.
மருமகன். அவர் எங்க இருக்கிறார்? நியூசிலாந்துல. ஏன் கேட்ட உடனே அவங்களோட பேர் வந்து வருது?
ரெண்டு பிள்ளைகள்.
பிள்ளைகள், மருமக்கள்ன்றதையும் தாண்டி பிள்ளைகள். சரி, பாப்போம் இந்த விஷயம் இருக்குன்னு தெரியல. அடுத்தது வந்து உங்களுக்காக அழகா ஒரு பழக்கூடை வந்து வந்திருக்குது. இந்த பழக்கூடையில இருக்கிற பழங்கள் எல்லாம் சாப்பிட்டு நல்லா ஹெல்த்தியா இருக்கட்டாம்னு சொல்லி, ஆரோக்கியமா இருக்கட்டாம்னு சொல்லி அனுப்பியிருக்கிறேன். ஏற்கனவே நல்ல ஹெல்த்தியா தான் இருக்கிறீங்க, இருந்தாலும் நல்லா ஹெல்த்தியா இருக்கட்டாம்னு சொல்லி அனுப்பி வச்சிருக்கணும். சரி, ரெண்டு எண்ணிக்கொள்ளுங்களா, எத்தனை கிஃப்ட் இருக்குன்றதை நீங்க தான் என்ன வேணும். சரி, இன்னொரு கிஃப்ட்டும் வந்திருக்கு, அடுத்ததையும் கொடுத்துருவோம். சரி, இதெல்லாம் உங்களுடைய ஆரோக்கியமா இருக்கணுமா, வடிவா இந்த மகெல்லாம் குடிக்கட்டாமன்னு சொல்லி அழகா நிறைய கிஃப்ட் அனுப்பியிருக்கணும். அப்பவும் நான் கேட்டேன்னா இவ்வளவு கிஃப்ட் கொண்டு கொடுக்க ஆபீஸ்ல கொடுத்தா அவ்வளவு திருப்ப கொண்டு போகக்கூடியதா இருக்குமோ தெரியல, வீட்டை கொண்டு போகக்கூடியதா இருக்கணும். அது பிரச்சனை இல்லை, அவர் கார் தானா கொண்டு போவாராம் வேற சொல்லி அனுப்பிட்டாங்க. சரி, அடுத்து இன்னும் கொஞ்சம் கிஃப்ட் இருக்குது, கொஞ்சம் இல்லை நிறைய சாமான் வந்திருக்குது. என்னென்ன இருக்குன்னு எங்களுக்கே தெரியாது. சரி, ஓபன் பண்ணுங்க டக்கு டக்குண்டா.
ஓப்பன் பண்ணி பார்க்க.
ஓமா, பார்க்க வேணுமா கட்டாயம். நீங்க எண்ணி எண்ணியா எண்ணி எண்ணியே எண்ணுங்க, கிஃப்ட் எண்ணுங்க.
ஹெல்ப் பண்ணு.
சரி.
ம்.
சரி, உங்களுக்காக ஒரு ஷூ ஒன்று வந்திருக்குது. ஒன்று. சரி, எத்தனை கிஃப்ட் வந்துட்டு? 3 கிஃப்ட் வந்துடுது இன்னைக்கு, 4 கிஃப்ட் வந்துடுது. அடுத்தது இதுல என்ன இருக்கு? சரி, டேனியன் இருக்குது. அடுத்தது இதுல என்ன இருக்கு? 5, ஆறாவது இப்ப.
ஜீன்.
ஜீன்ஸ் இருக்கு.
என்ன நான்
சரி, அடுத்தது வந்து உங்களுக்காக தாம்பாள தட்டத்துல வச்சு ஒரு 1,10,000 இருக்காமன்னு சொன்னவங்க. ஒரு ஆக்கள் ரெடி பண்ணி போட்டு தந்தவ.
ஆ
ஸோ வாழ்த்துக்கள். 7வது கிஃப்ட் என்று நினைக்கிறேன். அதை இங்க வச்சிருங்க. காணும் கிஃப்ட்
காணும்.
கூடி போச்சு போல. அடுத்தது 8
செருப்பு.
ஸ்லிப்பர் இருக்குது அதுல. சரி, அதுல வந்து உங்களுக்காக ஒரு மணிக்கூடு வந்திருந்தது.
ம்
அடுத்து என்ன இருக்குன்னு பாருங்க. ஜீன்ஸ். சரி, 9 நினைக்கிறேன்.
9.
சரி, 10
சரி.
பெலிட். சரி, அடுத்தது 11. சரி, இதுல என்ன இருக்குன்னு தெரியல பாருங்க.
சரி.
12. அடுத்தது 13. பிரஷ் இருக்குதானே, டூத் பிரஷ் கூட வந்திருக்குதா.
ட்ரெஸ்ஸு. ஆமாங்க.
14.
கற்றுக்கிட்டு.
சரி, 15. இது வந்து வெற்றி ஷூ நினைக்கிறேன். 16. அடுத்தது 17. என்னென்னு சொல்லி சொல்லி நீங்க வைங்கவா.
ம் சரி.
Fair and handsome. 18. அது ஹேண்ட்ஸமா இருக்கட்டும்.
சொல்லும்.
19. இந்தாங்க, 19 2 தான் நினைக்கிறேன். கவுண்டிங் சில நேரம் பிழைக்கலாம். Fair and lovely.
வைங்க அப்புறம் எடுத்து பேக்.
20. சரி, அடுத்து 21வது கிஃப்ட். உங்களுக்கு சுகத்துக்காக நான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியே கொடுக்குறேன். கீச்சை. 22. சீப்பு முதல் கொண்டு வந்திருக்கா. 23. சேவிங் பேசுறேன். அடுத்தது 24.
சரி, 25, 26, 27,
43 வர போகிறேன். 43 அவன் ரத்தம் போகுது.
28, 29,
அந்த வயசை காட்டி கொடுக்க போகுது.
30,
கடைசியா தலை கடிக்கிற டையும் பெற போகுது பாருங்க.
அது உண்மை போகலாங்கிறது.
31. என்னென்ன சாமான் சொல்லி சொல்லி வைங்கவா. பலவன் போல இருக்கா? 32, 33, 34, 35,
கையுமா
36.
இது
இதை பார்த்தாலும் கொஞ்சம் சிரிப்பு வருதானே. 37, கவனம். சரி, இன்னும் கொஞ்சம் இருக்குது. டோட்டலி உங்களுக்கு அந்த கிஃப்டை கொடுத்தா எப்படியும் தெரிஞ்சிரும் என்ன விஷயம் வந்து. 43 பரிசுகள் உங்களுக்கு கொடுக்க சொல்லி அனுப்பி வச்சிருக்கிறாங்க. யார் அனுப்பி இருப்பாங்க?
இந்த புள்ளியில தான் இருக்கு.
இந்த பிள்ளைகளா தான் இருக்கும், வேற ஒருத்தருமா இருக்க சான்ஸ் இல்லை.
வேற
சரி, இதுல வந்து இன்னொருத்தவங்களுக்கு வந்துருக்குது உங்களோட ஒய்ஃபுக்காமன்னு சொல்லி சாரி ஹேண்ட்பேக் அவங்களோட கையெல்லாம் கொடுக்க சொல்லி சொன்னது. ஆனா அவங்க உண்டா நிக்க மாட்டாங்கன்ற சுச்சுவேஷனால உங்களோட கையில கொடுத்துருக்க, அவங்கள்ட்ட கொடுத்துருங்க. அண்ட் உங்களுக்காக இன்னும் கொஞ்சம் கிஃப்ட் இருக்குது, 2 ஃப்ரேம் இருக்குது, கேக் இருக்குது.
ம்
அதை கொடுத்தா யாருன்னு சொல்லி பெரும்பாலும் கண்டுபிடிச்சிடுவீங்க.
ம்
நீங்க ஒருவேளை மருமக்கள் இல்லையண்டா வேற யாரா இருக்கும்?
ஏன்னா ரெண்டு ஃப்ரெண்ட் ஆக்கள் இருக்காங்களோ, அவங்கள அவங்களும் நியூஸ்
எங்க இருக்கிறாங்க? நியூசிலாந்துலாம் இருக்கிறாங்க. ஷுவர். யார சொல்ல போறீங்க?
மருமக்களை தான்.
மருமக்களா தான் இருக்கும். சோப்பு சீப்பு டப்பா குப்பா எல்லாம் வந்தபடியா பிள்ளைகள். ஏன் நீங்க பிள்ளைகள் உங்களை சொல்றதுக்கு என்ன காரணம்?
சின்னல இருந்து நான் தான் பார்த்தேன்.
சின்னல இருந்தே நீங்க தான் வளர்த்தது. சரி, இன்னும் கொஞ்சம் பரிசு வந்திருக்குது. இதுல வந்து 20,000 ரூபாய் காசு இருக்குது. ஏற்கனவே ஒன்று பத்து வந்துட்டு உங்களுக்கு அது இது வந்து உங்களோட பிள்ளைகளுக்கு உடுப்படுக்க சொல்லி கொடுக்கட்டாம்னு சொல்லி இந்த காசு அனுப்பி இருக்கிறாங்க.
ஆ
அதை விட இன்னும் இருக்கு பரிசு கொடுப்போமா ஒன்றை?
சரி.
சரி, அடுத்து உங்களுக்காக இதை கொடுத்துருவோம்.
ஆ
இதை கொடுக்கறது தான் இனி சரியா இருக்கும்னு நம்புறேன். ஹாப்பி பர்த்டே மாமான்னு சொல்லி போட்டு அழகாக உங்களுடைய மருமக்கள் யார் இதுல இருக்கிறது?
thank you. தீர்ந்தா
இது கீறி இருக்கிறாங்க.
ம்.
சரியா? ஆயில் ஆட் பண்ணி அப்படி இங்கேயும் திருப்பி காட்டிடுங்க.
திருப்பி இருக்காங்க.
ஆயில் ஆட் பண்ணி கீறி உங்களோட குடும்பத்தார அப்படியே கீறி, இவர் ரெண்டு பேரும் பிள்ளைகளா?
ம் ம் இல்லை, எந்த
சரி, அவங்கள கீறி உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க.
ம்
அண்ட் இன்னொரு கிஃப்டும் வந்திருக்குது. ஹாப்பி 43rd birthday மாமான்னு சொல்லி போட்டு அழகாக உங்களுக்காக ஒரு ஃப்ரேம் ஒன்று வந்திருக்குது.
முந்நூறு.
விஷஸ் பை மருமகள் அண்ட் மருமகன் என்று சொல்லி போட்டு உங்களுக்காக இந்த பரிசு வந்திருக்குது.
ம்
சரி, எல்லாம் தந்துட்டேன்னு நினைக்கிறேன். மேக்சிமம் இன்னும் இருக்குது பாத்தீங்களா?
ஓகே. இருக்கு.
எஸ். அடுத்தது மொத்தமா 43 கையில வந்து சேரணும் இல்ல.
அது சரி.
40 தந்துட்டேன், 41, இது 42, 37ஓட நிப்பாட்டினாங்க. 2 ஃப்ரேமும் ஒரு கேக்கும் தந்தோம். 40, 41, 42. 43வது கிஃப்ட் எங்கேயப்பா?
43வது.
ஒண்ணும் இல்லை போல கிடக்கு. என்ன காருக்குள்ள எல்லாம் முடிஞ்சது.
அதில்
அதுல அது வெறும் பேக்கப்பா. சரி, கொடுத்துருவோம்மா.
சரி.
43வதாகத்தான் அந்த பரிசு கொடுக்க வேணும் என்று சொல்லி அனுப்பி வச்சிருக்காங்க. இது வந்து உங்களோட மனைவியின் கையால உங்களுக்கு போட வேணும்ன்றது அனுப்பினவங்களோட ஆசை. பாருங்க என்ன இருக்குன்னு.
கைச்சி.
அழகா உங்களுக்காக ஒரு கை செயின் ஒன்று வந்திருக்குது. என்ன கை செயினை பிடிக்கணும், கையெல்லாம் கிடுகிடன்னு நடுங்கிற மாதிரி கிடக்குது. இவ்வளவு செஞ்சிருக்கிறாங்களா இந்த மருமக்கள் என்று, இந்த பிள்ளைகள் என்று.
ம்
அப்படியா சந்தோஷமா இருக்கா? இதை கொண்டே உங்களோட மனைவியின் கையாலாம் கண்டிப்பா போட வேணும். சரி, இவ்வளவு மட்டும் இல்ல, உங்களுக்காக சொன்ன விஷயம் கண்ணெல்லாம் கலங்கி நிக்கிறீங்க.
ம்
எதிர்பார்த்தீங்களோ தெரியா உங்களோட மருமக்கள் இவ்வளவு செய்வினம் என்று சொல்லி. மாமா எங்களுக்கு அப்பாவுக்கு ஈடான ஒரு ஆள். எங்களோட அப்பா இறந்துட்டார். இறந்தா பிறகு என்ன பிள்ளைகளாக எங்களை வளர்த்தது எங்களோட மாமா தான்.
மாமா மட்டும் இல்ல, அத்தைன்ற சப்போர்ட்டும் வந்து இல்லாட்டிக்கு, அத்தையும் சப்போர்ட் பண்ணாட்டிக்கு மாமா அப்படி வளர்க்க இயலாது. அத்தையும் எங்களுக்கு அம்மா மாதிரி ஒரு ஆள் தான். அத்தையும் மாமாவும், முக்கியமா மாமா எங்களை வளர்த்த விதம், ஒருக்கா கூட ஒருக்கா தானே அடிச்சீங்களான்னு தனக்கு, அதுவும் ஏதோ படிப்பு விஷயத்துக்கு அடிச்சதாமன்னு மருமகள் சொன்னவ. ஆனா அந்த அவ்வளவு பாசத்தையும் அப்பா இல்லை என்ற குறையே இல்லாம எங்களோட மாமா தான் எங்களை பார்த்து கொண்டவர். அவருக்கு எங்களால செய்யக்கூடிய கைமாறன்னு சொல்லி, கைமாறண்டெல்லாம் நன்றி என்றெல்லாம் சொல்ல இயலாது. எங்களால முடிஞ்ச அளவுக்கு சரி, இது அவைக்கு அனுப்புறதுக்காக தான், நீங்க யோசிக்காதீங்க. எவ்வளவு சந்தோஷப்படுத்தணுமோ அவ்வளவு மாமாவை நாங்க உயிருள்ளவரை சந்தோஷப்படுத்துவோம்னு சொல்லி, அதை விட உங்களோட மருமகனுக்கும் இன்றைக்கு தான் பிறந்த நாளாம், ஒரே நாள் பிறந்த நாளாம், ரெண்டு பேரும் சேர்ந்து தானா நிக்கிறது. அவர் இப்போ அழுது கொண்டு தானா இருக்கிறார். அங்க மாமாவோட சேர்ந்து இல்லை மிஸ் பண்றேன்னு சொல்லி அழுது கொண்டு தானா இருக்கிறார். தன்னை விட தம்பியைத்தான் மாமா கூட பக்கத்திலேயே இருந்து வளர்த்தது கூட, அவர் தான் சரியா கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி இப்ப வர வர ரெண்டு பேரும் ஒரே அழுக அழுது அழுதுதான் அனுப்பின இவ்வளவும். சரி, என்ன சொல்ல போறீங்க அவங்களுக்கு?
சரி, நான் கதைக்கிறேன்.
சரி, உங்களோட கண்ணீரே எங்களுக்கு விளங்கப்படுத்திடுது, அவங்களுக்கும் விளங்கப்படுத்தி இருக்கும். ஒரே ஒரு விஷயம் சொன்னாங்க, எல்லா கிஃப்ட்டும் கொடுத்து முடியும் ஒருக்கா வீடியோ கால் எடுங்கோ, நாங்கள் கதைக்க வேணுமான்னு சொல்லி.
சரி, நான் அப்புறம் கதைக்கிறேன்.
பிறகு கதைக்க போறீங்களா? ஒருக்கா கொடுத்துட்டு நீங்க கதைங்க, பிரச்சனை இல்லை.
இல்லை, அப்புறம்.
உங்களோட எமோஷன்ஸ் வந்து நீங்க அவங்கள்ட்டயே சொல்லிருங்க.
நீங்கள் சொல்லுங்க, பிறகு கதைக்கிறேன் நீங்கள் சொல்லிட்டு.
குடுக்குறேன் மாமாட்ட கதைங்கோ.
சரி மாமா, அப்புறம் கதைக்கிறோம்ல. ஓகே.
அது கொஞ்சம் எமோஷனலா அழுது கொண்டு நிக்கிறார், அப்ப பிறகு எடுக்கிறோமே. ஓகே, தம்பி தான் கதை கொண்டு ஆசைப்பட்டார். ஆனா நீங்க பர்சனலா எடுத்து கதைங்க. என்ன சொல்ல போறீங்க உங்களோட பிள்ளைகளுக்கு? பெத்தாதான் பிள்ளைகளான்னு சொல்ற மாதிரி மாமனார் தகப்பனாக மாறிய ஒரு தருணத்தை பார்த்திருக்கிற நேர என்ன சொல்ல போறீங்க அவங்களுக்கு? சரி, அவங்களுடைய நேர கதைச்சு கொள்ளுங்க. எங்களோட லவ் சர்ப்ரைஸ் சார்பாக உங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்றோம். இன்னொரு விஷயம் என்ன, நீங்க ஒரு நாளும் கேக் வெட்டினது இல்லையாம் சேர்ந்து இது இந்த கேக்கை கொண்டு போய் ஒய்ஃபோட சேர்ந்து வெட்டி பிள்ளைகளை கொண்டு வச்சு படம் எடுத்து தங்களுக்கு அனுப்பட்டாமன்றது தங்களுடைய ஆசையாம். தனியே இருக்கிறவங்களுக்கு இதுதான் ஒரு சந்தோஷம் மாமாவை பாக்குறது வந்து. இவ்வளவு செஞ்சிருக்கிறாங்க, இப்படி மருமக்கள் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். நான் நினைக்கிறேன் நீங்கள் அவங்கள பார்த்த விதத்துல இவ்வளவும் செஞ்சிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். சந்தோஷமா இருங்க எப்பவுமே. எங்களுடைய லவ் சர்ப்ரைஸ் சார்பாகவும் உங்களுடைய மருமக்கள் ரெண்டு பேர் சார்பாகவும் உங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்றோம். நீங்க என்ன பேர் சொன்னீங்க அவங்க ரெண்டு பேருக்கும்?
தனுஷிகா சந்திக்கா.
தனுஷிகா, சங்கீத் ரெண்டு பேர் சார்பாகவும் உங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு போயிட்டு வாங்க. நன்றி, thank you.